பீட்ரூட்னு சொல்கிற பாருங்க, இப்படி தான் இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படியே மேலே இருக்கும், அடியில் வேறான் இருக்கும். நான் கூட நினச்சேன், நான் சுத்த வர கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் வெங்காயம் தான் இருக்கு பாருங்கோ.
உங்க அந்த பெரம்பு கிஞ்சாலும் மூவாயிரம் கண்டு.
மூவாயிரம் கண்டு.
ஓ, அவங்க அது மட்டும். நான் அந்த முந்தைய தூங்கி கல் அடித்தேன் நான் பன்னெண்டு வயதில்.
பன்னெண்டு வயசில்.
ஓ, பன்னெண்டு வயதில் கல் அடிச்சு நான்.
ஆ ஆ
சரி, நான் இல்லையாண்டா அவ்வளோ அதுக்கு தோட்டத்தை விட மாட்டேன்.
ஆ சரி ஐயா.
ஆ, ஏன்னா இந்த களவு போய் இல்லை.
ஓ
சரியோ இல்லை, ஒரு ஒரு சாமானும் பிடிக்காது போவா.
ஆ வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் எஸ்பி சீலன். இப்போ நான் நிற்கிற இடம் எங்கேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் சுன்னாகம் மின்சார நிலைய வீதி பாருங்க. இங்கே ஒரு தோட்டத்துக்காக நிற்கிறேன் பாருங்க. அங்கே ஒரு ஐயா நிற்கிறார், தோட்டக்கார ஐயா நிற்கிறார். இப்போ இந்த தோட்டம் வந்து பார்க்க போனால் மிகப்பெரிய தோட்டம். சுத்தவர் எங்கே பார்த்தாலும் பயிர்கள் இருக்குது பாருங்க. குறிப்பாக இங்கே வந்து வெங்காயம், இந்த தோட்டத்துக்குள்ளே அதிகமாக வெங்காய பயிர் இருக்குது. அதை விட பீட்ரூட் பயிரும் இருக்குது. உண்மையிலே பார்க்கும்பொழுது நல்ல ஒரு செழிப்பான ஒரு அழகான இடமா இருக்குது. அப்போ இப்போ நாங்கள் போய் இந்த ஐயாட்ட வந்து கதைக்க போகிறோம். இந்த ஐயா மட்டும் இல்லை, அந்த தோட்டத்தில் தூரத்தில் இன்னொரு ஐயா நிற்கிறார். இதிலட்டு நாங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த விஷயங்களை பற்றி கேட்க போகிறோம். நீங்களும் தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்கோ. இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்கள் அறிஞ்சு கொள்ள முடியும். அதுவும் குறிப்பாக சுன்னாகத்தில் இந்த பகுதிகளில் விவசாயம் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் அறிஞ்சு கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் எங்களோட இந்த வீடியோ பற்றிய கொமெண்ட்ஸை கட்டாயம் போடுங்கோ. சரி உறவுகளே, அதுக்கு முதல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க அந்த மணி அமருக்கு அடித்து போட்டு வீடியோ பாருங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது நான் வந்த பாதை பாருங்கோ. அந்த இடத்துல எங்களோட பைக் நிற்கிது. அப்படி நாங்கள் இஞ்சால பார்த்தோம்னு சொன்ன பாருங்க, சுற்றி பார்ப்போம். அப்படியே பாருங்க, அங்கே ஐயா நிற்கிறார். பார்க்க போனால் வெங்காய தோட்டம், அது வெங்காயம் தான் அதிகமாக இருக்குது பாருங்கோ. சுத்த வர கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் வெங்காயம் தான் இருக்குது பாருங்கோ. இந்த தோட்டத்துக்குள்ளே அதிகமாக வெங்காயம் இருக்குது. அதை விட பீட்ரூட் இருக்குது. பார்க்க போனால் இப்போ இந்த இடத்துல இரண்டு ஐயா மாதிரி நிற்கணும். அந்த இடத்துல ஒரு ஐயா நின்று பீட்ரூட் இதுக்கு தண்ணி மாறுறார். இந்த இடத்துல ஒரு ஐயா வெங்காயத்துக்கு தண்ணி மாறுறார். ரெண்டு பேருமே பிஸியாக தான் இருக்கணும். நாங்கள் அவைகள்ட்ட வேலையை குழப்ப முடியாது. முடிஞ்ச வரைக்கும் அவைகள்ட்ட வேலையை குழப்பாமல் நாங்கள் இந்த விஷயங்களை கேட்டறியலாம். இந்த இடத்துல பாருங்கோ, ஐயா தண்ணி மாறுற பாருங்கோ.
பாருங்க ஐயா தண்ணி மாறுற. அப்படியே இந்த பகுதியில் முழுக்க முழுக்க பார்த்தால் வெங்காயம். அப்படியே அங்கே பாருங்க, அப்படியே அங்கால பார்த்தால் இதெல்லாம் பீட்ரூட் இருக்குது பாருங்க. ஒரு பகுதியில் பீட்ரூட் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் இந்த தோட்டத்துக்குள்ளே வந்து எழுபத்தஞ்சு வீதம் பார்க்க போனால் வெங்காயம் தான் இருக்குது. நாங்கள் இப்போ ஐயான்ற வேலையை குழப்பாமல் தான் ஐயாட கதைக்கணும். பார்க்கலாம். ஐயாவுக்கு என்ன பேர்?
எனக்கு பாஸ்கர்.
பாஸ்கரன். இது என்ன உங்களோட சொந்த காணியா இல்லாட்டி?
இல்லை இல்லை இல்லை, நான் சம்பளத்துக்கு வேலையை இருந்தேன் தம்பி.
ஆ
தோட்டக்காரர் இல்லை, அதுவா வந்து போகிறேன்.
ஆ ஆ
அப்போ அதால்
நீங்கள் சம்பளத்து வேலை செய்கிறீங்க.
ஓ சம்பளத்துக்கு வேலை பத்தொம்பது வரைக்கும் அந்த நிற்கிறேன் நானோட.
ஆ பத்தொம்பது வரியமா?
ஓ கேட்டு போயிருங்க பையன் நிற்கிறீங்கண்ணா.
ஆ பத்தொம்பது வரியமா ஒரு ஆள் நிற்கிறீங்க. விசுவாசமான தொழிலாளர் என்ன நீங்கள் என்ன?
ஓ ஓ
ஆ ஆ இப்போ உங்களோட முதலாளின்ற தோட்டம் தான் இந்த தோட்டமோ?
ஓ ஓ அங்கால அவ நான் மகன் செய்கிறேன்.
ஆ எது
உங்கள் அதை அங்கே அங்கே இறைக்கிறது.
அந்த அது மகனா?
ஓ அது இல்லை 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 இல்லை, என்ன அந்த வீட்டை பிடிக்கிறதுனா அங்கே தான் செய்கிறேன்.
ஆ அதில் இறக்கிறவங்களோட மகனா? ஆ முதலாளின்ற மகன்.
ஓ வீட்டு மகன் தான் நான் அங்கே செய்கிறேன்.
ஆ செய்கிறது.
ஓ
ஆ அப்போ அவங்க அங்கே இப்போ தண்ணி மாறிக்கொண்டிருக்காதார் சொந்தக்கார படிக்கிறாங்க.
அது அங்கே சொந்தக்கார பிடிக்க. ஓ அது என்ன அவரும் சம்பத்துக்கு தான் இறங்குறேன்.
சம்பளம் தான் என்ன?
ஓ
இப்போ நீங்கள் பத்தொன்பது வருஷமாக செய்கிறீங்கன்னு சொன்னால் வந்து இப்போ நீங்கள் அதுக்கு முதல்ல என்ன வேலை செஞ்ச நீங்கள்?
நான் அதுக்கு முதல் என்ன அங்கால என்ன இந்த பிரச்சனை வந்துடுது இல்லோ.
ஓ
அப்போ வன்னிக்கு போனேன். அதுக்கு புறம் இவரோட நின்றேன் நான்.
ஓ
இப்போ அந்த பிரச்சனை முடிஞ்சோன்னே இப்போ பத்தொம்பது வரைக்குமா இவரோட நிற்கிறேன் வந்து.
எத்தனை வயசில் ஆரம்பிச்சு நீங்கள் தோட்டம் இதுக்கு?
என்னண்டா
எத்தனை வயசில் ஆரம்பிச்சு நீங்கள் தோட்டம் வேலை செய்ய தொடங்கி?
தம்பி, நான் வேறோ என்ன இவைக்கு என்ன அந்த முந்தி தூங்கி கையில் அடித்தேன் நான் பன்னெண்டு வயதில்.
பன்னெண்டு வயசில்.
ஓ பன்னெண்டு வயதே கல் அடிச்சு நான்.
ஆ ஆ
அங்கே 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 அதெல்லாம் கல் அடித்து போட்டு தான் பிறகு இப்போ தோட்டம் வாங்கிக்கிட்டாது.
ஆ அந்த தோட்டமெல்லாம் ஆரம்பத்தில் கல் இருந்தது.
ஓ கல் இருந்ததோ.
ஆ அப்போ நீங்கள் தான் அடிச்சு எடுத்தது.
ஓ கல். ஓ அதுக்கு பிறகு நான் இவையோட நிற்கிறது.
அதுக்கு பிறகு
நான் என்ன தோட்ட வேலையெல்லாம் வந்து இந்த என்னென்னா வேறு வேலைக்கு நான் போகிறேன்.
போகிற இல்லை.
என்ன அந்த மேசம் வேலை அதை ரெண்டு இவரோட நிற்கிறேன்.
ஆ
இப்போ அந்த வணிகம் அந்த பிரச்சனைக்கு முதல்ல வந்து இவரோட நிற்க பத்தொம்பது வரைக்கும் நிற்கிறேன்னா பாருமா.
பத்தொம்பது வருஷமாக நீங்கள் விசுவாசமாக ஒரு ரெண்டு வேலை செய்கிறது பெரிய விஷயம் தானே ஐயா.
ஓ
இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாரும் வந்து எங்கே சம்பளம் கூட கிடைக்கும் எங்கே போகலாம்னு ஓடி ஓடி திரிவாங்க.
கிடக்குமாவா இல்லையோ நிற்கிறோம்.
ஒரே முதலாளியோட நீங்கள் விசுவாசமாக இருக்கிறீங்க இல்லோ, அந்த விஷயத்தில் உங்களோட முதலாளிக்கு வந்து வந்து நீங்கள் கிடைச்ச ஒரு அதிர்ஷ்டம்னா சொல்லுவாங்க கட்டாயம்.
ஓ அவர் அவர் அப்படி தான் சொல்கிறேன். அவர் நான் இல்லையாண்டா அவ்வளோ அதுக்கு தோட்டத்தை விட மாட்டேன்.
ஆ சரி ஐயா.
ஆ ஏன்னா இந்த களவு போய் இல்லை சரியோ இல்லை ஒரு ஒரு சாமானும் பிடிக்காது போவா.
ஓ ஆ
அப்படி தான் நான் இருக்கிறேன். எல்லாரையும் கொண்டு வந்து விட இயலாது.
விடாம இல்லாது.
ஓ
ம் இப்போ நாட்டு நிலைமைக்கு களவெல்லாம் கூட இருக்குது.
ஓ பின்ன என்ன நாட்டு நிலைமை களவெல்லாம் கூட. அப்போ அதால் நான் அடுத்த வேணா மாறி விடுறேன்.
ஆ, இப்போ சராசரியாக உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் வேலை வரும், வேலையில் குறை வராது.
ஓமும் என்ன என்ன மருந்தடிப்புகள் மற்ற ட்ரிப்புகள் பிறகு நான் இவற்றை இது முடிஞ்சோடனே வேறு எங்கேயும் நான் போடுவேன்.
ஓ ஆ போகிறீங்களா?
ஓ
ஆ, இப்போ உங்களுக்கு சாதாரணமாக வந்து இப்போ என்ன மாதிரி இப்போ ஒரு நாள் சம்பளமாக கிடைக்குமா உங்களுக்கு?
இல்லை தம்பி, என்னென்னா சொன்னால் எனக்கு எனக்கு சொன்னால் இது கண்டு கணக்கு ஆயிரம் கண்டுக்கு எண்ணூறுரூவா, ஆயிரம் கணக்கு கண்டு எண்ணூறுரூவா,
ஆ, ஆயிரம் கண்டுக்கு நீங்கள் தண்ணி பாய்ச்சினால் எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா தெரிவினேன்.
அந்த அந்த ஆயிரம் கணக்கு தண்ணி பாய்ச்ச உங்களுக்கு எவ்வளோ நேரம் பிடிக்கும்?
ஓ கண்டு கணக்கு அது என்னென்னா முறையாக இறைக்கிறான்டால் அந்த முறையாக இறைக்கிறான் ஒரு ஆயிரம் கண்டுக்கு ஒன்றரை மத்தியானம் காணும், ஒன்றரை மத்தியானம் காணும்.
ஓ, ஒன்று மணி தேங்கானம்.
ஆயிரம் இப்போ இந்த காய என்னண்டா அஞ்சாம் முறை ஆறாம் முறை காய விட்டாண்டா ஒரு எப்படின்னு ரெண்டு மத்தியானம் என்ன ரெண்டரை மத்தியானம் செல்லும்.
ஓ சொல்லுமா.
சரிக்கோ.
ஒரு நாளைக்கு சராசரியாக எவ்வளோ உழைக்கிறீங்க நீங்கள்?
ஓ ஒரு நாளைக்கு தம்பி எனக்கு நான் பிரத்தி வேலைக்கு போனால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா உழைப்பேன்.
ஓ ஆ ஆ
அது நாக்கூலி வேலை. இது பேருக்கு நிற்கிறான்னா நாலா நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா உழைப்பேன் பொழுது மட்டும்.
ஆ ஆ
ஓ நான் ஒரு நாளும் போகிறேன் இல்லை, இது என்ன இந்த தண்ணி வேறு ஒன்றும் இல்லை.
ஆ அப்படி எத்தனை வருவீர்கள்?
நான் சின்ன அங்கே எனக்கு பக்கத்தில் வீடு இஞ்சானே.
ஓ பக்கத்தில். ஆ ஆ
ஓ அப்போ நாலு நாலரை இல்லை அப்படியே. அப்புறம் ரெண்டே கொஞ்சம் முடிஞ்சு போச்சு, இப்போ ஏனா போச்சு.
ஆ
நான்டா தோட்டத்தை பார்க்கவே எனக்கு விசராக கிடக்கு.
என்ன இது?
இது என்னென்ன வெங்காயமெல்லாம் இல்லை நோயால் போச்சு பார்த்தீங்களா, பார்க்க தெரியல.
ஓ, என்ன காரணம் இந்த வெள்ளையா இருக்கு? என்ன என்ன காரணம்?
ஓ அது சுவாமி என்னென்னு சொன்னால் இந்த என்ன இந்த இது மழை வந்துடுது.
ஆ
மழை வந்தாலும் உங்கள் பாருங்க உங்கள் அதெல்லாம் அப்படிக்கா போச்சு.
ஆ ஆ மழை வந்து தண்ணி கூடிடுது என்ன?
ஓ அணி ஓடிக்கிட்டு.
என்ன அழுகிடுது என்ன?
ஓ அழுகி போச்சு.
அப்போ இந்த முறை கொஞ்சம் நட்டம் தானே இல்லையா?
ஓ நட்டம்தான் நட்டம்தான். என்னைக்கு இருந்தாலும் என்ன அழிக்காமல் செய்யுது
ஆ, இவ்வளோ வந்து இப்போ நீங்கள் செய்கிற நீங்கள் பார்க்குற இவ்வளோ வந்து எத்தனை அளவு கணக்கு, என்ன அளவு கணக்கு?
தம்பி. இது உங்கள் அந்த பெரம்பு கிஞ்சாலும் மூவாயிரம் கண்டு.
மூவாயிரம் கண்டு.
ஓ அவங்க அது மட்டும்.
ஆ, அதெல்லாம் நீங்களாம் பார்க்குறீங்க.
ஓ
இது அங்கால இருக்கிறது பீட்ரூட் என்ன ஐயா?
ஓ அங்கால இருக்க வீட்டு.
பீட்ரூட் அதுவும் நீங்களும் பார்க்குறது.
ஓ எல்லாம் நான் தான் பார்க்குறேன்.
ஆ ஆ, முழுக்க முழுக்க எல்லாம் நீங்களாம் பார்க்குறேன் என்ன?
ஓ
ஆ, இந்த பகுதிகளில் வந்து இப்போ என்ன மாதிரி இப்போ விவசாயங்கள் போகுது அதிக அளவில் வந்து என்ன மாதிரி என்ன பயிர் இஞ்சன் செய்கிறது?
தம்பி இங்கே என்னென்னு சொன்னால் இங்கே இப்போ இப்போ என்னென்ன கோடை இல்லோ, இப்போ கோடை நேரத்தில் இதுவெல்லாம் நடலாம்.
ஓ
பீட்ரூட் போய் என்ன வெங்காயங்கள் போயில கொண்டு வந்தால் மேரிக்கு மேரிக்கோ அதெல்லாம் நடலாம்.
ஓ மாதிரிக்கு. ஆ ஆ,
மற்றது சில பேர் என்னென்ன கோடையில் புயலுக்கண்ணு நடுவினா இந்த முன்ன நாங்கள் நடையில இந்த என்னென்னா இந்த நோயால் இங்கே இதில் பிடிச்சி உங்கள் அங்கால கிடக்குற வேறு ஆட்டியோ, உங்கள் அங்கால கிடக்குறது உங்கள் அந்த தூணுக்கு அங்கால வேறு ஆட்டியோ, அதுவும் சொந்தக்காராட்டம் இவங்க என்ன சொந்தக்காராட்டம் அப்படியே வெங்காயம் தான் நிற்கிது.
நடையில். ஆ. ஓ ஆ ஆ
உங்கள் அதில் கொஞ்சம் வீட்டுல நிற்கிது.
ஆ
ஓ அங்கே மற்ற உங்கள் அங்காலையும் வெங்காயம் நட்டுக்கிறாக்கு.
ஆ
ஓ உங்கள் அந்த கணக்கு கிடைக்கும் அங்கால.
ஆ
ஆ அது வேறையாக்கள்.
ஆ.
ஓ
அப்போ பீட்ரூட்டுக்கு நீங்கள் தண்ணி மாறுறதோ?
ஓ உங்கள் இப்போ அதான் இப்போ ரஜ கிடக்கு.
ஆ
என்ன வெடிக்க வந்தால் தான் ரச்சனை.
ஆ ஆ பார்க்கலாம் தானே?
ஓ பாருங்க பாருங்க அங்கே சேர்றது கிட்ட போவாங்க
ஆ ரஜர்
ரஜ்ஜு கிடக்கு.
பீட்ரூட் தோட்டங்கள்லாம் நாங்கள் பெருசாக பார்த்ததில்ல, பார்த்தா குறவையா.
ஆ சரி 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 சரி.
ஆ அதெல்லாம் இப்போ வெங்காயம் எல்லாம் நாங்கள் எல்லா இடத்தையும் பார்க்குறாங்களானே. இது வந்து என்ன இப்போ கிழங்கெல்லாம் அப்படி மேலான் இருக்குமோ?
ஓ அப்படி தான் நிற்குமோ?
ஆ மண்ணுக்கு அடியில் இருக்காதோ?
இல்லை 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 மேலே நிற்கும்
ஆ ஆ பாருங்க, நாங்கள் இப்போ இந்த பீட்ரூட் தோட்டத்தை பார்க்குறோம் பாருங்க.
இந்த.
இப்போ நாங்கள் இதுக்கு முதல்ல ஒரு பீட்ரூட் தோட்டம் பார்த்தோம் நாங்கள். அது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கள். அது அந்த ஆரம்பம், இந்த பயிர் வச்ச ஆரம்பம். இப்போ இங்கே பார்க்க போனால் அறுவடை செய்கிற காலம் வந்துடுது கிட்ட கிட்ட பாருங்க. பீட்ரூட்டுன்னு சொல்கிற பாருங்க, இப்படி தான் இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படியே மேலே இருக்கும், அடியில் வேறான் இருக்கும். நான் கூட நினச்சேன் நான் இந்த பீட்ரூட் இது மண்ணுக்குள்ளே தான் இருக்குமென்று பார்த்தேன். நான் அப்படி இல்லை, எனக்கு இப்போ தான் தெரியுது இந்த விஷயமெல்லாம், இப்போ தான் நான் அறிகிறேன். என்னென்னு சொன்னாலும் ஏன் நாங்கள் வந்து இந்த பீட்ரூட் தோட்டம் பெருசாக பார்த்தது இல்லை.
ஓ
அப்போ நான் நினச்சது இந்த பீட்ரூட் இருக்குது தானே, இது மண்ணுக்கு அடியில் இருக்கும்னா நினச்சேன் நான்.
இல்லை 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 இல்லை.
இல்லை என்ன எல்லாம் மேலான் இருக்குமே, என்ன மண்ணுக்கு இருக்காது என்ன?
ஓ கடை வந்தால் மண்ணுக்கு இருக்காது. சி
ஆ இந்த தான் அறிகிறேன் நான் இது.
ஆ அதுபோல் இந்த மற்றதுலாம் தான் நான் கிழங்கு சாமான் தான் மண்ணுக்கு இருக்கிறது.
ஆ அப்படியா?
ஓ மரவள்ளி கிழங்குகள்.
ஆ ஐயா பீட்ரூட் தோட்டத்துக்கு முதல் தண்ணி மாறிட்டார்.
ஓ
எல்லாம் வந்து அறுவடை செய்கிற காலத்து வந்துடுது பாருங்கோ. உண்மையிலேயே இந்த தோட்டத்தை நான் பார்த்து சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் நான் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வாரத்துக்கு முதல் ஒரு பீட்ரூட் தோட்டம் வீடியோ போட்டேன். அதை வந்து இந்த பீட்ரூட் பயிரெல்லாம் வச்சு ஆரம்பம். அப்போக்க அந்த பீட்ரூட் காயண்டும் முளைக்கவே இல்லை. அப்போ நான் நினச்சது கூட அந்த மரவள்ளி கிழங்கு மாதிரி இந்த பீட்ரூட்டும் காய்க்கும் பொழுது அடியில் நிலத்துக்கு அடியிலான் இருக்கும்னு பார்த்தேன். நான் அப்படி இல்லையா. இப்போ வந்து இங்கே பார்க்கும்பொழுது தான் தெரியுது இந்த பீட்ரூட் வந்து வெளியில் இருக்கும். அதாவது வேர் மட்டும்தான் அடியில் இருக்குமா, மரம் பீட்ரூட் காயெல்லாம் வந்து வெளியில இருக்கும். இது வந்து நான் இன்றைக்கு தான் அறிஞ்சு கொள்கிறேன். உண்மையிலே வந்து நீங்களும் இதை வந்து இன்றைக்கு நிறைய பேர் அறிஞ்சு கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். இதை பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இஞ்சால முழுமையாக பார்க்க போனால் எல்லாம் பீட்ரூட் தோட்டம் பாருங்கோ. இந்த எல்லாத்துலேயும் காயல் இருக்குது பாருங்கோ. பாருங்கோ காய் இருக்குது. அப்படியே இஞ்சால பார்க்க போனால் காய் இருக்குது.
எல்லா காயும் மேலே இருக்குது. இந்த காயெல்லாம் மேலே இருக்குது. இதுக்கு அடியில் வேர் தான் இருக்குது பாருங்கோ. மேலே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் என்று அறிஞ்சிருக்கிறோம். நீங்களும் அறிஞ்சிருப்பீங்கள், பார்த்துருப்பீங்கள். இந்த தோட்டத்தை பற்றி, இந்த இடத்தை பற்றி நிறைய விஷயங்கள் ஐயா சொல்லியிருப்பார். அதுவும் வந்து ஐயா தன் வேலை நேரம் பாருங்கோ, அங்கே பாருங்க, ஐயா இன்னும் வேலை முடியலை, தொடர்ந்து வேலை செய்ய நேரம் இருக்குது, ஐயா செய்கிறார். இப்படிப்பட்ட ஒரு வேலை நேரத்திலையும் வேலையை கவனித்து கொண்டு உங்களுக்காக நிறைய நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்களை சொன்னவர். அந்த வகையில் நாங்கள் வந்து ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி உறவுகளை, வெயிலும் கூடிடுத்து நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் நீங்கள் எங்களோட சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. சரி உறவுகளை, மறுபடியும் அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களது விடைபெறும் நான் உங்கள் எஸ்பி சீலன்.